ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். முதல்ல காலை வணக்கத்தை நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருக்குது வெதர். வந்து இன்னும் சூரியனை நான் பார்க்கல. ஆக்சுவலாக மணி இப்போ வந்து எட்டு மணி ஆகுது, பட் இன்னும் சூரியன் வரல. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சாங் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சுமி வெர்ஷன் தான் எப்பயும் சொல்கிற மாதிரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒருத்தரும் இன்னும் கமெண்ட் பண்ணல. வியூஸ் போகுது, பட் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லி ஒரு ஹார்ட் கொடுத்துட்டு போங்க, ஓகேங்களா? உங்களோட சின்ன ஒரு ஹார்ட்டும் ஒரு லைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும், ஒரு மோட்டிவாக இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் ஒரு சோஷியல் மீடியாவில் போடும்போது அது இன்னொருத்தவங்க வந்து எனக்கு ப்ளஸ் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸும் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் அதுதான் சொல்ல வரேன். நான் ஒரு விஷயத்த செய்கிறத வந்து எனக்கு ஒரு ஐம்பது சதவீதம் ஹாப்பினஸ் இருக்குதுன்னு சொன்னால், அதை இன்னொருத்தவங்க வந்து எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணும்போது எனக்கு இன்னொரு ஐம்பது இல்லை இன்னொரு ஒரு நூறு சதவீதமே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்புகிறேன். என்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லாருக்குமே அதுதான் ஆசை ஆக்சுவலாக. அப்படி தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னவோ அதை நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்ஸை வச்சு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல கமெண்ட்ஸை விட சில கமெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கமெண்ட்ஸே வர்றது கிடையாதுன்னா வந்தாலும் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. காலையிலேயே அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் சொன்ன வார்த்தையை நல்லதை பேசலனாலும் பரவாயில்ல, கெட்டதை பேசி யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் இந்த வார்த்தை காலையில் யூஸ் பண்ண வேண்டாம் நான் முடிவு பண்ணுறேன். ஸோ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சூப்பரான ஒரு சாங் தான், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். போகலாமா? எந்த பக்கம் காணும் போது வானம் ஒன்று, நீ எந்த பாதை ஏறும் போதும் ஊர்கள் உண்டு, ஒரு காதல் தோல்வி காணும் போதும் காணல் உண்டு, சிறு கரப்பாம்பூச்சி தலை போனாலும் வாழ்வதுண்டு, ரோஜா பூக்கள் அழுதால் அது தேனை சிந்தும், என் ராஜா பூ அழுதா அதை யாரை மிஞ்சும், ஒரு சோகம் ஒரு மேகம் அது சொன்னால் அது போகும், உன் கண்ணீர் ஏந்தும் கன்னம் நானாவேன். கரெக்டாக பாடினேன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க, சில மிஸ்டேக் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் எல்லா என்னுடைய பதிவு பார்க்குற ரெகுலராக பார்த்தவங்களுக்கு மட்டும் தெரியும் நான் பண்ணுற சில மிஸ்டேக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பாட்டுக்கான ஒரு குட்டி விளக்கத்தை கொடுத்துட்றேன். எப்பெல்லாம் நான் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கும்போதோ இல்லை ஏதோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும் போது, ஆக்சுவலாக என்னென்னா சும்மா பாட்டையும் படத்தையோ வச்சு நம்ம லைஃப்பை முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்க காலத்தில் வந்து, இன்றைக்கி மட்டும் இல்லை, ரொம்ப வருஷமாக இருக்கிறது தான், நம்ம லைஃப்பை வந்து நம்ம சொல்கிறத விட யதார்த்தமாக கொடுக்கறது பார்த்திங்கன்னா படம் தான். அது பாட்டாக இருக்கட்டும், படத்தில் வர சீன்ஸாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், அதில் தான் மட்டும் டக்குன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வந்து அதில் கொடுக்குற பாட்டுலேயும் அதில் வைக்கிற லைன்ஸில் தான் நமக்கு வந்து தெரியுது நம்மளுடைய யதார்த்தம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாத்தையும் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டுறது கிடையாது. நம்ம லைஃப்பில் இருக்கிறதுக்கு ஒரு பக்கத்தை அப்படியே அவங்க காட்ட மாட்டாங்க, சில பக்கத்தை ஒரு புக்கை ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சிட முடியாது. அப்படியே நீங்கள் படிக்க படிக்கிற திறமை உங்களுக்கு இருந்து படித்தா கூட ஒரு ஒரு சாப்டர் உங்களுக்கு புரியவே புரியாது சம்டைம். பட் ஆனால் நீங்கள் படிச்சிருக்கலாம், ஆனால் அது புரியணும் இல்லையா? அந்த மாதிரி தாங்க லைஃப்பில் சில லைன்ஸ் வந்து நம்மளை ரொம்பவும் வந்து பூஸ்டப் பண்ணும். சில சாங்ஸ் பார்த்திங்கன்னா சில லைன்ஸ் வந்து ரொம்ப டவுன் ஆக்கும், சில லைன் வந்து நமக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். அந்த மாதிரில இந்த பாட்டில் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் எப்போல்லாம் ஒரு மாதிரி ச நான் என்னோடய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த சாங்ஸோ இல்லை வேறு சாங்ஸில் இருக்க ஒரு வேளை யதார்த்தமான ஏதோ ஃபீலிங்ஸ் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிட்டு போவீங்கன்னு நம்பி சொல்கிறேன். ம் நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னா, எந்த பக்கம் காணும் போதும் வானம் உண்டு அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து வாழ்க்கை இதோட முடிஞ்சு போகிறது கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வருவேனா மாட்டேனா, எனக்கு வந்து இன்னி இன்னையோட என் லைஃப் இப்படி தான் இருக்குமா, நான் என்ன பண்ணாலும் என்னால் அடுத்த மூ பண்ணவே முடியலன்னு நினைக்கிறப்போ இந்த லைனை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று. பாருங்கள், எல்லாருக்குமே வானம் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் பிரச்சனை மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது கிடையாது, எல்லாருக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் சமாளித்து தாண்டி தாங்க வராங்க. பணம் இருக்கவங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்கும், பணம் இல்லாதவங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் வராங்க. அதனால் நமக்கு கடவுள் கொடுத்துருக்க இந்த ஒரு லைஃப், ஒரு வானம், ஒரு பூமி தான். ஸோ அந்த மாதிரி இந்த சாங்கில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் மற்றவங்க பாருங்களேன், ரொம்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதுல தான் இருக்குது ஒவ்வொரு விஷயமும். அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி உதாரணத்துக்காக சொல்லியிருப்பாங்க. உண்மை தானங்களே, கரப்பாம்பூச்சி பாருங்கள், அது லைஃப் வந்து ரொம்ப சின்னது. அந்த கரப்பாம்பூச்சின்றது ஆக்சுவலாக ஒரு அருவருப்பாக இருக்கும் சொல்லும் போது. சில நேரம் சில நேரம் அதை பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏதோ அது ஒன்றும் கடிக்க பொருள் இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது கூட பாருங்கள், தலை போனால் கூட உயிர் வாழும் சொல்கிறாங்க. அது மாதிரி தாங்க நமக்கு தலைக்கு போகிற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு பாருங்கள், அந்த பிரச்சனையை கண்டிப்பாக சால்வ் பண்ணலாம். நான் அப்படி தான் அதை எடுத்துக்கிறேன், நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். நான் இதில் வேறு ஏதாவது தப்பாக சொல்லியிருக்க மாதிரி, என்ன பாட்டு சொல்லிட்டு ஏதோ பேசுகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, எல்லாரும் மாதிரி நான் சாங் மட்டும் பாடாமல் நான் வந்து என் என்னோடய ஃபீலிங்ஸை உங்கள் கூட ஒவ்வொரு சாங்ஸில் இருக்கிறத ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து வர ஒவ்வொரு போஸ்ட்லேயும் நான் உங்ககிட்ட இதை தான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு கமெண்டில் சொன்னாதாங்க தெரியும். ஸோ நான் உங்களுக்கு ஒரு போஸ்ட்டாக நான் உங்களுக்கு என்னோட நான் என்னோடய ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், என்னை பற்றி எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு எனக்கு இந்த மாதிரி பேசுகிறது பிடிக்கல, இந்த சாங் பிடிக்கல, இது பிடிக்கல, அதான் நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு வேளை அதையும் நான் மாற்றிக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். Anyway, thank you so much. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Take care and bye bye. பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் வீடியோவில் இல்லை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. டாட்டா, வரட்டா, லவ் you all.